வைரம். நீங்கள் வந்து இந்த வைரக்கல்லை உங்களுடைய ஜாதகத்தை கணித்த பிறகு, ஆனால் இந்த நட்சத்திரத்துக்கு உரியது வைரம்தான், ஆனாலும் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதனுடைய பலன்களை தெரிந்து கொண்ட பிறகு இதை அணிவது மிகவும் நல்லது. கால நேரம் பார்த்து தான் நீங்கள் அதை அணிய அணியணும். இன்றைக்கு வந்து இரண்டு பதிகங்கள் பார்த்தோம். இதெல்லாம் கேட்டு நீங்கள் புரியறதுக்காக இதை தமிழிலே நான் சொல்லி கொண்டு வருகிறேன். எல்லோரும் இதை கேட்க வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். இந்த புரட்டாசி மாதத்தில் விசேஷமாக நம்ம எல்லோருமே அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி ஒன்பதாம் தேதி பத்தாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு இரண்டுக்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி எட்டுக்கு. இன்றைய திதி தேய்பிறை திருதியை, தேய்பிறை திருதியை ஆங்கில தேதியின் முறைப்படி பத்தாம் தேதி அதிகாலை ஒன்று இருபத்தி ஐந்துக்கு முடிவடைந்து சதுர்த்தி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பரணி. பரணி நட்சத்திரம் இன்று இரவு பத்து முப்பத்தி ரெண்டுக்கு முடிவ முடிவடைந்து கார்த்திகை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு மரண யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பதிலிருந்து மதியம் ஒன்று வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து இருபத்தி எட்டில் இருந்து ஆறு ஐம்பத்தி எட்டு வரை. ராகு கால நேரம் மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பதிலிருந்து மூன்று ஐம்பத்தி ஒன்பது வரை. யமகண்ட நேரம் காலை ஏழு ஒன்றிலிருந்து எட்டு முப்பத்தி ஒன்று வரை. கூலிகன் காலை பத்திலிருந்து பதினொன்று முப்பது வரை. சந்திராஸ்தம ராசி கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை, அதாவது பத்தாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தி மூன்றுக்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு உற்சாகம், ரிஷப ராசிக்கு போட்டி, மிதுன ராசிக்கு வெற்றி, கடக ராசிக்கு உயர்வு, சிம்ம ராசிக்கு முயற்சி, கன்னி ராசிக்கு பணிவு, துலாம் ராசிக்கு சாதனை, விருச்சிக ராசிக்கு இன்பம், தனுசு ராசிக்கு போகம், மகர ராசிக்கு சினம், கும்ப ராசிக்கு தொல்லை, மீன ராசிக்கு பாசம். அடிப்படையாக நம்ம வந்து நட்சத்திரங்களின் நவரத்ன கற்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த விஷயத்தில் இன்னைக்கு வந்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடையது. ஸோ நம்ம சுக்கிரனுக்குரிய மூன்று நட்சத்திரங்களையும் பார்ப்போம். பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். இவர் இந்த மூன்று நட்சத்திரங்களும் பரணி அதிபதியாக இருக்கிறார். பரணி நட்சத்திரம் மேஷத்தில் நான்கு பாதங்களும் மேஷத்தில் இருக்கு. பூரம் வந்து சிம்மத்தில் நான்கு பாதங்களும் இருக்கு. அதாவது ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் முழுமை பெற்று இருக்கு. பூராடம் வந்து தனுசிலே நான்கு பாதங்களும் அங்கே இடம்பெற்றிருக்கின்றன. இவருடைய அதிர்ஷ்டக்கல் வந்து வைரம். நீங்கள் வந்து இந்த வைரக்கல்லை உங்களுடைய ஜாதகத்தை கணித்த பிறகு, ஆனால் இந்த நட்சத்திரத்துக்கு உரியது வைரம்தான், ஆனாலும் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதனுடைய பலன்களை தெரிந்து கொண்ட பிறகு இதை அணிவது மிகவும் நல்லது. கால நேரம் பார்த்து தான் நீங்கள் அதை அணிய அணியணும். வைடூ வைடூரியும் சரி வைரமும் சரி. அடுத்தபடியாக நம்ம வந்து திருப்பள்ளி எழுச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருப்பள்ளி எழுச்சி ஸ்ரீ வெங்கடா ஜலபதிக்கு உரியது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய பதிகம் இப்பொழுது பார்ப்போம். இலகுமியின் அப்படின்னா இலகுமி அப்படின்னு இங்க இருக்கிறது குறிப்பிடுறது வந்து லட்சுமி என்று அர்த்தம். இலகுமியின் தளிர் தல் தளிர்கரங்களை அணைத்திருக்க துயில்பவனே, இலக்குகள் பல வென்றிடவே அருள் புரியும் மாலவனே, எழிலுடனே நற்குணங்கள் நல்ல மனம் பெரும் பெரும் புகழும் ஒருங்கிணைய பெற்றவனே ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அடுத்த பதிகம். அவதாரம் பல செய்து அவனியெல்லாம் காப்பவனே, புவனத்தில் செழுமைக்கு வழிகாட்டும் புருஷோத்தமா, நவமணிகள் சூடியவா, நலம் புரியும் நாராயணா, எவருக்கும் இணையில்லா ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அப்ப இன்றைக்கு வந்து இரண்டு பதிகங்கள் பார்த்தோம். இதெல்லாம் கேட்டு நீங்கள் புரியறதுக்காக இதை தமிழிலே நான் சொல்லி கொண்டு வருகிறேன். எல்லோரும் இதை கேட்க வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். இந்த புரட்டாசி மாதத்தில் விசேஷமாக நம்ம எல்லோருமே வந்து ஸ்ரீ வெங்கடேச சுப்பிரபாதம் கேட்போம். அது வந்து சமஸ்கிருதத்தில் தான் ரொம்ப பரவலாக எல்லாரும் கேட்குறாங்க, எல்லார் வீட்டிலும் ஒலிக்கிறது. ஆனால் அர்த்தம் கேட்டால் யாருக்கும் தெரியாது. அதனால தான் இதை நம்ம செஞ்சுட்டு வரோம் ஒரு பணியாக. தொடர்ந்து இதை என்னுடன் பயணம் செய்யுங்க, இதை கேட்டுட்டு வாங்க. என்னால் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் கொடுக்கலான் இருக்கேன் எல்லாருக்கும். ஜோ ஜோதிடத்தை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் கொடு செய்யலான்னு இருக்கேன். ஏன்னா புரியாது ஒரேடியாக எல்லாருக்கும் சொன்னாலும். ஸோ அடிப்படையிலே தெரியாத ஜோதிடம் தெரியாமல் இருப்பவர்களுக்கு இந்த ஒரு சேவையை செய்ய வேண்டும் என்று என்னுடைய ஆவா. என்னுடன் பயணம் செய்ய உங்களுக்கு என்னுடைய மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாளை மறுபடியும் பார்ப்போம்.